இங்கே பாருங்க, மண்டே இன்னைக்கு நான் நேற்று நைட்டே மாவு அரைச்சேன். இட்லி ஊற்றிருக்கேன் பாருங்க. மண்டேவில் இட்லி பாருங்க, இட்லி ஊற்றல, இட்லி மாவு ஊற்றிருக்கேன். மண்டே இன்னைக்கு குக்கிங். இன்னைக்கு ஃபுல்லாகவே எங்கள் வீட்டில் இட்லி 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 தோசை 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 தோசைன்னு மக்களே எல்லாருமே பாருங்க மக்களே. மக்களே இங்கே பாருங்க மக்களே, இதுக்கு என்ன செஞ்சுருக்கேன்னா, நான் இன்னைக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, அது இல்லாமல் கத்திரிக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் இத்தனையும் போட்டு வெறும் சாம்பார் வச்சிருக்க மக்களே. மஞ்சத்தூள் போட்டு பருப்பு ஒரு சின்னப்படி அரிசி போட்ட மாரி நிறைய போட்டு சாம்பார் வச்சிருக்க மக்களே. இன்னைக்கு சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நல்ல சாம்பார் டேஸ்ட்டாக இருந்து சுட்டு உங்களுக்கு காமிக்கிற பாருங்க மக்களே. மாவு அரைச்சிருக்கேன் மக்களே, நான் மாவு அரைச்சிருக்கேன். எங்க பாருங்க மக்களே, கொஞ்சம் தான் அரைச்சேன். ஏன்னா 2 நாளைக்கு அரைச்சோம்னா புளிச்சிடுதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலான்ட்டு அரைச்சிருக்கேன் மக்களே. இன்னைக்கு தான் மக்களே வாழ்க்கையிலே மக்களே மாவு கட்டி அரைச்சிருக்க மக்களே. தொர தொர தொரன்னு அரைக்காம கட்டி அரைச்சிருக்க மக்களே. இங்க பாருங்க மக்களே, இன்னைக்கு தான் கொஞ்சம் டைட்டா அரைச்சிருக்க மக்களே. நான் காலியாயிடுச்சு மக்களே, காலியாயிடுச்சு மக்களே. பாருங்க மக்களே, என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கும் மக்களே. குக்கிங் வீடியோ போடணும்ல மக்களே, டெய்லிக்கு ஒரு 4 வீடியோ போடணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு இட்லி வீடியோ, ஒரு சாம்பார் வீடியோ, ஒரு சிக்கன் வீடியோ, ஒரு மீன் வீடியோ, அப்புறம் என்ன ஒரு புளிக்குழம்போ ரசமோ ஒரு கூட்டாஞ்சோறோ, இதான் மக்களே நான் போடுறேன். ஆனாலும் என் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரீச் பண்ணுங்க. என்னடா இந்த பொண்ணு இந்த வாளியில இந்த மாரி மாவு வச்சிருக்கேன்ல, மாவை மக்களே நான் கிளீனாக அழகாக வச்சுட்டேன் மக்களே. இது எங்கள் அக்கா பொண்ணு இப்படி பண்ணி நாஸ்தி பண்ணி வச்சிருக்கா மக்களே. இங்கே பாருங்க மக்களே, கலமுலா கலமுலான்னு இதுக்குள்ளே வச்சிருக்கா மக்களே. மூடாம கூட போட்டு போயிட்டா மக்களே. அதான் மக்களே உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வெயிட் பண்ணுறேன். இப்போ மாவு ஊற்றுனேன்னா மாவு ஊற்றி இங்கே பாருங்க, கேஸ்ல எரிஞ்சிட்டு இருக்கு மக்களே. இங்கே பாருங்க, கேஸில் வச்சிருக்கேன். என்ன தரேன், கேஸில் மாவு இட்லி கொத்துல போட்டு வேக வச்சிட்டு இருக்க மக்களே. என்னோட வீடியோ பாருங்க மக்களே, பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, ப்ளீஸ் ஆதரவு தெரியுங்க மக்களே. அதை புது புது வீடியோ என்னென்ன செய்கிறேனோ அதெல்லாம் போடுறேன் மக்களே. அதெல்லாம் எப்படா சாம்பார் வச்சேன்னு கேட்குறீங்களா மக்களே? நைட்டே எல்லாத்தையும் அரிஞ்சு வச்ச மக்களே 5 மணிக்கா. இங்கே பாருங்க, சாம்பார்லாம் சாப்பிட்டுட்டு இவ்வளோதான் மக்களே வச்சிருக்காளுங்க. கொஞ்சமாக வச்சிருக்க மக்களே, காலியாயிடுச்சு மக்களே. இங்கே பாருங்க மக்களே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க மக்களே. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனா பாருங்க, எல்லாம் சொல்கிறாங்க மக்களே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆனால் என்ன உங்க சித்தி உப்பு அதிகமாக போடுச்சு. நான் ஆமாம் கரெக்டாக மக்களே போட்டேன். சித்தி உப்பு போட்டுச்சுன்னா அவங்க உப்பு போட்டு எடுக்கல மக்களே. எடுத்த ஒரு வீட்டில் பாக்கி இட்லி மக்களே, எடுத்த இட்லி சுட்டதில் பாக்கி இட்லி மக்களே. இங்கே பாருங்க எப்படி இருக்கு என்னோட இட்லி பாருங்க, செமையாக இருக்குல்ல, செம்ம ரீச்சாக இருக்குல்ல.
மக்களே பாருங்க மக்களே, வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு தெரியுங்க மக்களே, ப்ளீஸ் மக்களே. இட்லி வீடியோ மக்களே, இன்னைக்கு இட்லி மாவு இட்லி சுட்டிருக்கேன். என்னென்ன போட்டிருக்கேன்னா, ஒரே ஒரு சின்ன கிளாஸ் மக்களே. கிளாஸ் எங்கே இருக்குன்னு காமிக்கிறீங்களா? காமிச்சு உங்களுக்கு எப்படி இட்லி மாவு கம்மியாக சுடுறது எப்படின்னு நான் சொல்லி கொடுக்குறேன் மக்களே. இங்கே பாருங்க, இந்த கிளாஸால் ஒரு கிளாஸில் முக்கால் கிளாஸ் தான். இந்த கிளாஸ்ல முக்கால் கிளாஸ் தான் மக்களே உளுந்து போட்டேன். இது இத்தனோண்டு வெந்தயம் போட்டது, இவ்வளோதான், கொஞ்சோண்டு வெந்தயம் இவ்வளோ போட்டேன். மூணு சின்னப்படி நான் அரிசி போட்டேன். ரெண்டு சின்னப்படி ரேஷன் அரிசி போட்டேன்னா, ஒரு சின்னப்படி பச்சரிசி போட்டேன்னா, ஊற வச்சு அலசி மக்களே. அப்படியே கொஞ்ச நேரம் தான், ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான் மக்களே ஊற வச்சேன். அப்படியே ஊற வச்ச உடனே நல்லா பொச பொச பொசன்னு ஊறிடுச்சு. உளுந்து அது இதுன்னு ஊறிச்சு மக்களே. ஊறினோடனே என்ன பண்ணேன், நான் எடுத்து என்ன பண்ணேன், அலசிட்டு அப்படியே கிரைண்டரில் போட்டு ஆட்டினேன் மக்களே. ஆட்டி அப்படியே இப்போ உப்பு போட்டு மாவை கரைச்சி வச்சிருந்தேன் மக்களே. இங்கே பாருங்க, ஆட்டின இடம் அங்கே இது, ஆட்டின உரக்கல் இது, மாவு இது, இட்லி இது, பாருங்க மக்களே, சாம்பார் இது, இட்லி மாவு ஊற்றி வச்சிருக்கா. எத்தனை இது மக்களே. பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, ஆதரவு தெரியுங்க மக்களே, ப்ளீஸ் மக்களே. அவ்வளோ டேஸ்ட்டாக இங்கே பாருங்க மக்களே, இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. பொச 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 பொசன்னு அப்படியே சாஃப்டாக இருக்கு மக்களே. இங்கே பாருங்க மக்களே, ஒரு கிளாஸ் தான் போட்டேன், ஒரு கிளாஸ்ல முக்கால் கிளாஸ் தான் போட்டேன் உளுந்து, மூணு சின்னப்படி அரிசி போட்டேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க மக்களே. இட்லி பாருங்க, அப்படியே ஒட்டவே இல்லை பாருங்க, கையில் ஒட்டவே இல்லை, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு மக்களே. நீங்களும் செஞ்சு பாருங்க மக்களே, வீட்டில் செஞ்சு வீடியோவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஆதரவு தெரியுங்க மக்களே, ப்ளீஸ் மக்களே. என் வீடியோ பார்த்து ரீச் பண்ணி ஆதரவு தெரியுங்க. உங்களை ஆதரவு எதிர்பார்க்குற மக்களே. மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, ப்ளீஸ் மக்களே. நான் உங்களுடன் யூடியூபர் ஸ்ரீ M777 அவர்கள் பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.